அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் வாழ்க்கையே வளமாக்கும் சோமவார தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய திங்கட்கிழமையோடு இன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுக்குரிய கிழமை என்று சொன்னால் அது வந்து திங்கள் கிழமை தான். அப்படிப்பட்ட திங்கள் கிழமையிலே சிவபெருமானுக்குரிய சிறப்பான மாதமான கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கின்ற சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது இந்த சோமவார விரதத்தின் நாளாக இருக்கலாம். அப்படி நாம சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் என்ன வேண்டுதல் வைத்தோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும். இதற்கு முக்கிய காரணம் என்று சொன்னீங்கன்னா, சந்திர பகவான் சிவபெருமானிடம் தன்னுடைய கிழமையில் சிவபெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு வேண்டுகிறாரோ அவருடைய வேண்டுதல் நிறைவேற்ற வேண்டும் என்று வரம் பெற்றாராம். அதனாலதான் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சோமவார விரதத்தின் போது நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நம்ம நினைக்கிறது நம்ம கேட்டது நமக்கு நடத்தி கொடுப்பார் என்பது நிச்சயம்ங்க. கார்த்திகை மாதத்தின் கடைசி திங்கட்கிழமையான இன்று சிவபெருமானுக்குரிய இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை மட்டும் நம்முடைய வீட்டில் ஏற்றி வைத்து சிவபெருமானை நம்ம மனதார வழிபாடு செய்தோமானால் நம் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழும் என்று சொல்லலாம். உணவிற்கு எந்தவித பஞ்சமும் வராதுங்க. பணவரவு அதிக அளவில் உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். நினைத்தது நினைத்தபடி நடந்திடும் என்று இந்த தீபத்திற்குரிய பலன்களை நாம சொல்லலாம்ங்க. அந்த தீ இந்த தீபங்களை பற்றி தான் இப்பொழுது தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவில் மூன்று தீபங்கள் சொல்லியுள்ளேன். ஆனால் அந்த மூன்றில் ஏதாவது ஒரு தீபத்தை மட்டுமாவது ஏற்றுங்கள். ஏற்ற வேண்டிய நேரம் கிழமை என்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் திங்கள் கிழமை மாலை நாலு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணிக்குள்ளாக வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இதற்கு ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அஞ்சு திரி போட்டு ஏற்றுங்கள். அப்படி இது மூன்று தீபங்களுக்கும் பொதுவானதுதான். இப்பொழுது இப்படி ஏற்றும்போது சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடிய தீபத்தை நாம ஏற்றுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். நாம் நினைத்தது கண்டிப்பாக நடக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றும்போது கண்டிப்பாக ருத்ராட்சம் ஆனது நமக்கு கண்டிப்பாக அது இருக்கணுங்க. அதை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சிவபெருமானுக்குரிய முக்கியமான பொருட்களில் ஒன்றுதான் இந்த ருத்ராட்சம். ஒரு புதிய ருத்ராட்சத்தை வாங்கி கொண்டு மாலை நேரத்தில் ஒரு தட்டை வைத்து அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு இந்த ருத்ராட்சத்தை அந்த எண்ணெயில் போடுங்கள். பிறகு தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய பஞ்சாத்திர மந்திரத்தை முழு மனதோடு தங்களால் இயன்ற அளவு கூறுங்கள். இப்படி சொல்வதன் மூலம் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகுங்க. கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார நாளான இன்றைய தினத்தில் பலரும் சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது பிரசாதமாக வில்வ இலைகள் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து தட்டிற்கு மேல் வைத்து அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றுங்கள்.
தீபம் எரிந்து முடிந்த பிறகு இந்த வில்வ இலைகளை பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். இந்த முறையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பண வரவு என்பது அதிகரிக்குங்க. கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் கடைகளில் இருந்தும் வில்வ இலைகளை வாங்கி வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்குரியது என்றும் சந்திர பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுவது நெல் என்றும் நாம் அனைவருக்குமே தெரியும். நெல்லை வாங்கி வந்து தட்டில் பரப்பி அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி சிவபெருமானுடைய மந்திரத்தை உச்சரியுங்கள். இப்படி உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளும் சந்திர பகவானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்றே சொல்லலாம். இதன் மூலம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மன கஷ்டமும் பண கஷ்டமும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியுங்க. நெல் கிடைக்காதவர்கள் பச்சரிசியை பயன்படுத்தி கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த மூன்று தீபங்களில் எந்த தீபத்தை தங்களால் ஏற்ற இயலுமோ அந்த தீபத்தை முழு மனதுடன் ஏற்றி சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்றே சொல்லலாம்ங்க. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.